மரங்கள் எல்லாமே பச்சையும் திரும்பிருச்சு. எனக்கு வந்து தென்னை மரத்துக்கு வந்து நான் ஒரு கிலோ கொடுத்தனுங்க. சீவிட் வந்து முதல்ல ஒரு கிலோ கொடுங்க, அப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கலாம்னா அப்படி நான் ஒரு எழுபது ரூபா தான் நம்மளுக்கு அதில் செலவாகுதுன்னு ஒவ்வொரு கிலோவாவே கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க நம்ம மரங்களை எல்லாம் பார்க்கலாம். நம்ம மரங்கள் கேரளாவில் வந்து அதிகமாக வந்து கல்லுக்கு தான், கல் உற்பத்திக்கு தான் கொடுப்போம். கல்லும் நல்ல முறையில் வடியுது, மரங்களும் பச்சையா இருக்குது. எனக்கு வந்து முன்னது இருந்ததை விட குறும்பை நல்லா பிடிக்குதுங்க. குறும்பை மரங்களில் வந்து குறும்பை நல்லா பிடிக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுல ஒரு சிறந்த பலன் அடைகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமா வந்து தீபன் கிட்ட வந்து ரெகுலரா இந்த உரங்களை எல்லாமே நான் இந்த சீவிட் வந்து வாங்கிக்கிறேங்க. அது மட்டுமல்ல, இந்த சீவிட் மட்டும்தான். அப்புறம் நம்ம அதிகமா மண்ணை மலடாக்காம பார்த்துக்கிட்டோம்னா தோப்புக்குள்ள களைக்கொல்லி மற்றது எதுவுமே பயன்படுத்தாம, அதிக ரசாயன உரங்கள் பயன்படுத்தாம நம்ம இந்த சீவீட் கொடுத்தோம்னா அது நம்ம தொழு உரங்கள் பயன்படுத்தி இந்த சீவீட் கடல் பாசி உரம் கொடுக்கிற நுண்ணுயிர்கள் பெருக்கத்தோட மரம் நல்லா இயற்கையாவே நல்லா செழிப்படையுதுங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். மண்புழு உற்பத்தி ஆகிறதுக்கும்.